சூப்பரான மட்டன் nallielumbu briyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். மெயினாக மட்டன் நல்லி வாங்குறப்போ அதோட மட்டன் பீசஸும் ஒட்டி இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மட்டன் நல்லி பீசஸை வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து புதினா சேர்த்துக்கணும். இந்த மட்டன் நல்லி பீசஸை வந்து நம்ம ஒன் ஹவர் போல் தயிரில் மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதோட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம பிரியாணியில் சேர்க்குறப்போ டேஸ்ட் வந்து இன்னுமே கூட ரிச்சாக இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு அஞ்சாறு விசில் வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுடலாம். ஒரு விசில் சிம்மில் வச்சு விட்டோம் அப்படின்னா கறி ரொம்ப சாஃப்டாக வந்துடும். தென் பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். பட்டை, ஸ்டார் அனைஸ், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு பவுடரை அரைச்சிக்கலாம். தென் ஒரு குக்கர் சூடானதும் அதில் தேவையான அளவு எண்ணெய், தென் வந்து பெருஞ்சீரகம், அப்புறம் நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைய வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தென் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தென் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் அதை வீடியோ எடுக்காம விட்டேன். அப்புறம் நம்ம வேக வச்ச மட்டன் நல்லி பீசஸை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தென் மல்லி புதினாவை லைட்டாக கிரைண்ட் பண்ணியும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா கறி வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் இருக்குது. நான் ஓவராலாக ஒன்னேகால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம one is to two ratio அளவுக்கு வாட்டர் சேர்த்துட்டு தென் வந்து நம்ம அரிசியை சமைக்க ஆரம்பிக்கிறப்பே ஊற வச்சிட்டோம். அந்த ஊற வச்ச ரைஸையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மெயினாக உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உப்பு எப்பயுமே கடுக்கிற அளவுக்கு இருந்தால் தான் டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும்.
தென் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேகணும். அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் நம்ம தம்மில் வந்து வச்சிடணும். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து விட்டுக்கணும். ஜூஸ் விடுறப்ப கொட்டை இல்லாமல் பார்த்துக்கணும். தென் வந்து தம் வைக்கிறதுக்கு கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம செய்கிற பாட்டை வச்சுட்டு தென் வந்து மேலே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே நல்லா ஒரு கனமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுருந்தோம் அப்படின்னா சரியாக ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சூப்பரான பிரியாணி அடிப்பொலியாக ரெடி ஆயிரும். தண்ணி நல்லா வற்றி ட்ரையாக சூப்பராக பிரியாணி வந்துடும். இதை நீங்கள் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம குக்கரில் வைக்கிறப்ப அரிசி வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை அடைஞ்சிரும். இதில் வைக்கிறப்ப டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.